கடவுளின் வரலாறு. வரலாறு என்பது நாம் படிக்கக்கூடிய ஒரு பாடம் என்று தானே நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. வரலாற்றின் முக்கியத்துவத்தை, அதிலும் கடவுளின் வரலாற்றின் முக்கியத்துவத்தை தான் நாம் இன்று முதல் வாசகத்தின் வழியாக அறியப் போகின்றோம். மோசேவை பாருங்களேன். அவர் வளர்ந்து விட்ட பிற்பாடு அவர் தன்னை பற்றிய வரலாறை முழுமையாக உணர்கின்றார். அப்படி உணர்ந்த ஒரு காரணத்தால் தான் தன் இன மக்களை தான் மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றார். அதில் தன்னை மட்டுமே அவர் ஈடுபடுத்தி கொண்டதால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியது. பிறகு அந்த நாட்டிலிருந்து அவர் தப்பி ஓடிவிட்டார். இப்பொழுது பாருங்கள், கடவுள் அந்த பணியை முன்னின்று எடுப்பதற்கு தயாராகின்றார். அந்த பணியை எடுப்பதற்காகத்தான் மோசேவிடம் வந்து பேசி, இதோ நீ சென்று என் இன மக்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றார். அந்த நேரத்தில் தான் மோசே கடவுளை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். நீர் சொல்கிறீர் சரி, நானும் கடவுளாகி உம்மை விசுவசிக்கிறேன். ஆனால் மக்கள் என்னை கேட்டால் நான் என்னவென்று பதில் சொல்வது என்று கேட்ட அந்த தருணத்தில் தான் கடவுள் தன்னை பற்றிய வரலாற்றை மோசேயிடம் கூறுகிறார். என்னவென்று? தன் பெயரை சொல்கின்றார். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்று தன் பெயரை சொல்கின்றார். இரண்டாவது, அவர் யார் யாருக்கெல்லாம் கடவுளாய் இருந்தார் என்ற வரலாற்றை சொல்கின்றார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு, யோசேப்பு போன்ற எல்லோருக்கும் நான் கடவுளாக இருந்தேன் என்ற வரலாற்றை சொல்கின்றார். மூன்றாவது, இப்போதும் இஸ்ரவேலின் கடவுளாக நான் தான் இருக்கின்றேன் என்ற ஒரு உண்மையை வரலாற்று பூர்வமாக சொல்கின்றார். நான்காவது, இந்த இஸ்ராயேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு போவதும் நான் தான் என்ற ஒரு வரலாற்றை சொல்கின்றார். ஐந்தாவதாக, இந்த எகிப்து மக்களை அழித்து ஒழிக்கப் போவதும் நான் தான் என்ற வரலாற்று உண்மையை சொல்கின்றார். ஆக கடவுள் தன்னை பற்றிய வரலாற்றை முழுமையாக மோசேயிடம் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நாமும் நமது கடவுளை பற்றிய வரலாற்றை நமது அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். எப்படி? அதற்குத்தான் மறைக்கல்வி என்பது குழந்தைகளுக்கு அவசியமான ஒன்றாக திருச்சபை வலியுறுத்தி கூறுகிறது. உணர்ந்து பார்த்தவர்களாய் கடவுளை பற்றிய வரலாற்றை சொல்லித் தருவதற்கு மறைக்கல்விக்கு வகுப்பிற்கு நம் குழந்தைகளை அனுப்பி தெரிந்து கொள்ள வைப்போம்.